தமிழக மாணவர்கள் தங்களுக்கு உடற்கல்வி, அதாவது விளையாட்டு சார்ந்து ஒரு கல்லூரியில் படிக்கணும் விருப்பப்படுற மாணவர்கள் தமிழ்நாடு உடற்கல்வி விளையாட்டு பல்கலைக்கழகம் சென்னையில் இருக்குங்க. இந்த கல்லூரியில் படிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், அல்லது எம்எஸ்சி எம்டெக் படிப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி பெற்றிருக்கணும். எம்டெக்கு பிஇல ஏதாவது ஒரு கல்லூரியில் பிஇ பட்டம் பெற்றிருக்கணும். கல்லூரியில் சேர்றதுக்கு மே மாதங்கள் விண்ணப்பம் வெளியிடுறாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் மறக்காம விண்ணப்பிச்சிருங்க. இந்த கல்லூரியில் வழங்கக்கூடிய பாடப்பிரிவுகள் B B E S bachelor of physical education சொல்லிட்டு இரண்டு வருட படிப்பு, மூன்று வருட படிப்பு bachelor of physical education and sports, B Sc yoga, B Sc exercise psychology and nutrition சொல்லிட்டு ஒரு படிப்பு கொடுக்குறாங்க. Sports biomechanics and kinesiology, sports management, B Sc sports coaching, M Tech sports டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு படிப்பு கொடுக்குறாங்க. இந்த படிப்பு பிஇ முடித்த மாணவர்கள் மறக்காம பயன்படுத்திக்கிங்க. டிகிரி முடிச்சிருந்தாலுமே இந்த விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் நீங்க சேரலாம். இந்த ஐநிலம் நிகழ்வை பார்த்து ரசித்த தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஐநிலம் ஃபைலான் நேயர்கள் சார்பாக நன்றி. மேலும் அடுத்த நிகழ்வுல உங்களை சந்திக்கிறோம். டாடா.